Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ப்ரவ்ருத்தி -நிவ்ருத்தி. 2000 2500 வருஷங்களுக்கு முந்தி நம்முடைய தேசத்தின் நிலைமை ரொம்பவும் சீர்கெட்டு போயிருந்தது. அனாதி காலமாக வேதோக்தமான வழி நம் தேசத்திலிருந்து வந்திருக்கிறது. சனாதன தர்மம் என்று அதற்கு பேர். வேதத்தை அனுசரித்து ஏற்பட்டதால் அதற்கு வைதீக மதம் என்றும் பெயர் சொல்லலாம். அப்புறம் பகுகாலம் கழித்துதான் அந்நிய தேசத்தினர்கள் ஹிந்து மதம் ஹிந்து மதம் என்று அதற்கு பேர் கொடுத்து சொல்லி நாமும் அவர்கள் வைத்த பெயரையே சொல்லி கொண்டிருக்கிறோம். இதற்கு பேர் சனாதன தர்மம் என்றோ வைதீக மதமென்றோ கூட நம்முடைய மதத்திற்கு ஆதாரமாக இருக்கப்பட்ட நூல்களில் எதிலும் சொல்லியிருக்கவில்லை. வேறே மதங்களில்லாமல் இது ஒரே மதம்தான் அனாதி காலமாக இருந்து வந்ததால் இதற்கு ஒரு பேர் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. அப்புறம் மேற்கு தேசங்களிலிருந்து வந்தவர்கள் நம்முடைய பாரத தேசத்தில் முதலில் சிந்து நதியைத்தான் கடக்க வேண்டி இருந்ததால் சிந்துவை இண்டஸ் ஆக்கி அப்படியே அதை சேர்த்து வரும் பாரத தேசத்துக்கும் இந்தியா என்று பெயர் கொடுத்து அதன் பிராசீனமான மதத்தை ஹிந்துசம் என்றும் அதை பின்பற்றும் நம் எல்லோரையும் ஹிந்துஸ் என்றும் சொல்ல ஆரம்பித்து இந்த பெயர்களே நிலைத்துவிட்டன. வேதங்கள் வகுத்துள்ள இந்த சனாதன தர்மத்தில் இரண்டு மார்க்கங்கள், ப்ரவ்ருத்தி மார்க்கம் என்றும் நிவ்ருத்தி மார்க்கம் என்றும். லோக வாழ்க்கையை நன்றாக தர்மமாக நடத்துவதற்கு ப்ரவ்ருத்தி மார்க்கம், லோக வாழ்க்கையை விட்டுவிட்டு அதை முடித்துவிட்டு பரமாத்மாவோடு ஐக்கியமாகி ஜனன மரணத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு நிவ்ருத்தி மார்க்கம். தர்மமாக, அதாவது தனக்கும் நல்லதாகவும் ஜன சமூகத்துக்கும் நல்லதாகவும் வேத விதிப்படி இல்லற வாழ்க்கை நடத்தி வர்ணாசிரம விவஸ்தைகளை அனுசரித்து கர்மானுஷ்டானங்களை செய்வதுதான் ப்ரவ்ருத்தி மார்க்கம். இதிலே கர்மானுஷ்டானம் எவ்வளவு நன்றாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு புண்ணியம் கிடைத்து புண்ணிய பலனாக ஸ்வர்க்கம் என்ற இன்பலோகத்தில் வாசம் கிடைக்கும்.
ஆனால் அந்த இன்பம் சாஸ்வதமல்ல. அந்த இன்பத்தை அனுபவிக்க அனுபவிக்க நம்முடைய புண்ணிய பேலன்ஸ் குறைந்து கொண்டே வரும். முழுக்க அது தீர்ந்தவுடன் புனரபிஜனனம் என்கிறபடி மறுபடி இந்த மண்ணுலகிலேயே பிறக்க வேண்டியதுதான். ஆனாலும் வேத தர்மப்படி பூர்வ ஜன்மத்தில் செய்ததால் இது நல்ல பிறவியாக, நல்ல வசதிகள் வாய்த்த பிறவியாக இருக்கும். இந்த பிறவியிலும் தர்மம் தப்பாமல் வாழ்க்கை நடத்தினால் மறுபடி ஸ்வர்க்க போகம். ஆனாலும் முன்பு சொன்ன மாதிரி இந்த போகம் சாஸ்வதமல்ல. சாஸ்வதமல்ல என்பது ஒரு பக்கம், அதோடு கூட அனுபவிக்கும் போதே கூட இந்த இன்பம் பூர்ணமான நிறைவை தருவதாக இருக்காது. இனிமேலே எதுவும் வேண்டாம், இந்த நிலை நிரந்தரமாக வாய்த்துவிட்டதல்லவா, இதிலிருந்து கொஞ்சம் கூட விலகுவதற்கில்லை, இனியொரு குறை நமக்கு கிடையாது என்று எப்போது ஆக முடியுமோ அப்போதுதான் நிறைவான பூர்ணானந்தம். பூலோகம் ஸ்வர்க்கம் ஆகிய இரண்டிலுமே எத்தனைதான் சந்தோஷம் இருந்தாலும் அது இப்படிப்பட்ட நிறைந்த ஆனந்தத்தை தர முடியாது. பல தினுசான பயம், துக்கம், காம குரோதாதி இழுபறிகள் இல்லாமல் இந்த லோகங்களில் இருந்துவிட முடியாது. இந்த இன்பங்களை பெறுவதற்காக ஓயாத முயற்சியும் பண்ணிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். அதாவது போராடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இன்பங்கள் நம்முடைய உள் ஆழத்தில் நாம் என்னவாக இருக்கிறோமோ அதை திருப்தி பண்ணுமா? பண்ணவே பண்ணாது. ஏதோ கண்ணுக்கு, காதுக்கு, வாய்க்கு, இன்னும் ஸ்பர்சாதிகளுக்கும் மனசுக்கும் அறிவுக்கும் கூட இன்ப அனுபவம் இருக்குமேயொழிய இதற்கெல்லாமும் உள்ளே நம்முடைய அந்த கரணத்துக்கும் உள்ளே இருக்கப்பட்ட ஆத்மாவுக்கு இவற்றிலே கொஞ்சமும் சுகானுபவம் இருக்காது. இன்பங்களை அனுபவிக்கிற நமக்கே அப்பப்போ ஒரு தீர்க்கமான யோசனை வரும்போது இது என்னது, நம்மிலே சாரபூதமாக உள்ளே இருக்கிற ஏதோ ஒன்றுக்கு ஒரு நிறைவையும் பெறாமல் வெளிமட்டத்தில் சௌக்கியம் இன்பம் என்று அஸ்திரமான நிலையற்ற எதையோ தேடிக்கொண்டு போய் பைத்திய மாதிரி என்னென்னவோ பண்ணி திருப்திப்பட பார்க்கிறோமே என்று தோன்றும். பூர்ணமான உள்நிறைவை தருவது நிவிருத்தி மார்க்கம்.
கர்மாக்களை விட்டு ஜன சமூகத்தை விட்டு சந்நியாசியாகி சதா காலமும் ஆத்ம சிந்தனை தியானம் என்று இருப்பவன்தான் ஆத்மா பிரம்மமே என்று அறிந்து அனுபவிப்பதான நிறைந்த நிறைவான நிலையை பெறுவான். சமாதி என்றும் சாட்சாத்காரம் என்றும் சொல்லும் அந்த நிலையொன்றுதான் ஒரு முறை கிட்டினால் அப்படியே சாஸ்வதமாக இருப்பது. பேச்சு வழக்கில் கூட பிரம்மானந்தமாய் இருந்தது என்று நமக்கு தெரியும். இன்பத்தை சொல்கிறோம். வாஸ்தவத்தில் அந்த பிரம்மானந்தம் நிவ்ருத்தி மார்க்கத்தில் சித்தி பெற்றவனுக்குத்தான் தெரியும். அது பிரம்மம் என்று ஒன்றை இன்னொருவன் அனுபவித்து ஆனந்திப்பது அல்ல. பிரம்மம் என்ற ஆனந்தம்தான் பிரம்மானந்தம். இவன் நிவ்ருத்தி மார்க்கத்தில் சித்தி பெற்றவன் தானே அந்த பிரம்மம் என்ற ஆனந்தமாக ஆகிவிடுகிறான். அங்கேதான் பயமே இல்லை, துக்கமில்லை, காமமும் குரோதமும் போட்டு இழுக்கிறதும் இல்லை, ஓயாத முயற்சியும் வேண்டி இருப்பதில்லை. சித்தி அடைவதற்கு முன்னாடி ரொம்ப பாடுபடத்தான் வேண்டும். போராட்டம் என்றேனே, அது பெருசாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு தரம் அந்த லட்சியத்தை அடைந்து விட்டால் போதும். அப்புறம் அதிலிருந்து நழுவுவது விலகுவது என்பது கிடையாது. தில்லை வெளியிலே கலந்து விட்டாளவர் திரும்பியும் வருவாரோ என்று சொன்னது இதைத்தான். ஒரு தரத்துக்கு இரு தரமாக அனாவிருத்தி சப்தாத் அனாவிருத்தி சப்தாத் என்று பிரம்மசூத்திரம் முடிந்திருப்பதும் இதைத்தான் சொல்கிறது. பிரம்மசூத்திரக்காரர் இது தாமே சொல்வதில்லை, ஸ்ருதியிலேயே வேதத்திலேயே இப்படி இருக்கிறது என்றும் சொல்கிறார். சப்தாத் என்றால் சப்த பிரமாணம் என்பதான ஸ்ருதியிலிருந்து என்று அர்த்தம். ஸ்ருதி சிரசான சாந்தோக்கிய உபனிஷத்தில் இப்படியே இரண்டு தடவை சொல்லி முடித்திருக்கிறது. அதாவது நிவ்ருத்தி மார்க்கத்தினால்தான் நித்தியமான பேரின்பம், பிரவிற்த்தியில் பெறுவதெல்லாம் நச்வரமான நிலையற்ற சிற்றின்பம்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய deivathinkural பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய deivathinkural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், கந்தபுராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.